இயற்கையானது, இயற்கை கடவுளானது நமக்கு வந்து இயற்கையாகவே பல நோய்களுக்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய மூலிகைகளை இந்த பூமியில் படைச்சிருக்காங்க. இறைவன் நமக்கு கொடுத்த பெரிய வரம் அது. இது பார்த்திங்கன்னா பப்பாளி தழை தான். இது நம்ம எல்லாருடைய தோட்டங்கள்லேயும் மேக்ஸிமம் எல்லா கிராமங்கள்லேயும் கிடைக்கக்கூடியதான் மேக்ஸிமம் இருக்கும். இது வந்து இது இந்த டெங்கு காய்ச்சல், இந்த தொற்று வைரஸ் காய்ச்சல், இதுக்கெல்லாம் வந்து மூலிகையாக பயன்படுத்தலாம். இது வந்து பப்பாளி இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கணும்.
அப்படியே காட்டு.
இந்த 3 பல்லு பூண்டு, ஒரு 11 மிளகு பாருங்கள், ஒரு 11 மிளகு. இது எல்லாத்தையும் போட்டு நசுக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் நசுக்கிக்கிறோம். என்ன பண்ணலாம், டம்ளரில் 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். 200 ml, அப்புறம் ஒரு 100 ml ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் கூடுதலாக கூட இருக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் கேஸ் ஸ்டவ் நல்லா இது மாதிரி போட்டு நல்லா தள்ளி விட்டுக்கணும். நல்லா தண்ணியில் இருக்கணும். இன்னும் கூட வேணால் கூட தண்ணி வேணாலும் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். இதுவே போதுமானது. அவ்வளோதான். பார்த்திங்கன்னா 3 பல்லு பூண்டு போட்டது ஏற்கனவே, 11 மிளகு, அரை ஸ்பூன் சீரகம். இது நசுக்கி வச்சது தான். அது நசுக்கி நல்லா மைய நசுக்கணும். இதை எடுத்து அப்படியே இதை போட்டுக்கணும். இதை போட்டுட்டோம். நல்லா கிளறி விடணும். இந்த பப்பாளி இலை நல்லா சுண்டி போச்சு. 3 பங்கு தண்ணி வைக்கிறோம். 3 பங்குனா ஒரு 300 ml தண்ணி வச்சோம்னா 200 ml அளவுக்கு சுண்டினதுக்கப்புறம் இதை என்ன பண்ணலாம், அப்படியே அந்த பக்குவத்துக்கு வந்துட்டுன்னு அர்த்தம். இந்த லைட்டாக பச்சையாக இருக்கும் தண்ணி, அவ்வளோதான். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. பப்பாளி தழை கஷாயம்னா என்னவோ தெரில, ஏதோ தெரிலன்னு நினைக்காதீங்க. இது எளிமையானது தான். இப்போ உங்களுக்கு செய்முறையை முதல்ல இருந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம நிறுத்திடலாம். இது பாருங்கள், இது வந்து நம்ம ஒரு 300 ml தண்ணி வச்சோம். இப்போ ஒரு 200 ml தண்ணி தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு 200 ml அளவுக்கு வரும். இதை ஆறுனதுக்கப்புறம் வடிகட்டி அப்படியே டம்ளரில் ஊற்றி சாப்பிட்டுக்கலாங்க. எந்த நோய், எந்த காய்ச்சலாக இருந்தாலும் விஷ காய்ச்சல்லாம் கிளியர் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து அதாவது ரொம்ப வந்து மோஷன் போகிறவங்கெல்லாம் கூட கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பப்பாளி இலை சாறு வந்து எளிமையாக இருக்கும், செரிமானத்தன்மை உண்டாக்கும், பசியை தூண்டும். அது மட்டும் இல்லை, இதுக்கு வந்து மருத்துவ குணங்கள் வந்து நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம உடல் ஆரோக்கியத்தை காக்குது, உயிர் செல்களை உருவாக்கும். இது ஒரு சிறந்த மூலிகைங்க. இது மட்டும் இல்லை, அதாவது கொரோனா வைரஸ்ஸு அது மாதிரி பெரிய பெரிய விஷக்காய்ச்சல். நன்றி, வணக்கம்.